أخيا ورتل القرآن، اصدح بصوتك اسمع الأكوان، اقرأ كلام الله داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
كم من فؤاد كالحجارة قسوة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. படைத்த ரப்புல் ஆலமீனை புகழ்ந்தவனாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்தனை மக்களின் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அருள் நிறைந்த இரவுகளில் அழகிய அறிவுரைகள் எனும் தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ரமளான் மாதம் எவ்வாறு தக்வாவுடைய மாதமாக இருக்கிறதோ அதே போல ரமலானுடைய மாதம் தௌபாவுடைய மாதமாக இருக்கிறது. உலகத்திலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருத்தன் அடியாருக்கு செய்யக்கூடிய செயல்களில் மிகவும் பிடித்தமானது தவ்பா. ஏன்னா உலகத்தில் மனிதர்களுக்கு இயல்பாகவே ஒரு பெருமை இருக்கிறது, ஒரு கிபிரியத் இருக்கிறது. ஷைத்தான் வந்து இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருந்த ஷைத்தான் இறைவனிலிருந்து தூரமாக்கப்பட்டதே இந்த பெருமையினால்தான். அப்ப எப்போது ஒரு மனிதன் பெருமையை கைவிடுகிறான் என்றால் அவனுடைய தலை குனியும் போது. நம்ம எல்லாரும் சொல்றதை கேட்போம், நான் யாரு முன்னாடி தலை குனியவே மாட்டேன். யாரு முன்னாலும் தலை குனியாத மனிதன் இறைவனின் முன்னால் தலை குனியக்கூடிய நிலைக்கு பெயர் தான் தவ்பா. தவ்பா அப்படின்னா இறைவனின் முன்னால் மனிதன் தன்னுடைய பலவீனத்தை ஒத்துக்கொள்கின்றான். அல்லாஹ் தஆலா கேட்கின்றான், என்னுடைய அடியார்கள் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க நான் தயாராக இருக்கின்றேன். ஆனால் பாவ மன்னிப்பு கேட்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். நமக்கு பல ஹதீஸ்கள் தெரியும். தொண்ணூத்தி ஒன்பது கொலை பண்ணி நூறு கொலை பண்ணவர்கள் கூட அல்லாஹ் தஆலா என்ன பண்ணா, தன்னுடைய அருளால் பாவ மன்னிப்பு கொடுத்தார். அதனால்தான் அல்லாஹ் தஆலா திருமறைகளை சொல்லும் போது சொல்லி காட்டுகின்றான், வரம்பு மீறிய அடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்துல என்ன வரம்புல இருக்கணும் என்ன வரம்பு இருக்கக்கூடாது சொன்னானோ அதை மீறி நடந்து கொண்ட அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நீங்க நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக காஃபீர்கள் தான் அல்லாஹ்வுடைய அருள் நம்பிக்கை இழப்பார்கள். நீ எவ்வளவு பெரிய தப்பு வேணா இருக்கல, ஒரு கொலையாக கூட இருக்கட்டும், அது தவறு என்று தெரிந்த பிறகு இறைவனிடத்துல தௌபா செய்து கேளுங்கள். அது எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா மன்னிக்க கூடியவன் கருணையுடையவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப இறைவனிடத்திலே செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்பது என்பது மனிதன் செய்ய வேண்டிய ஒன்று. மற்ற மாதங்களை விட அதிகமாக ரமலானில் அவர் அதிகமாக செய்ய வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பகலில் பாவம் செய்யக்கூடிய மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக இரவில் தன்னுடைய கையை விரிக்கிறான். இரவில் பாவம் செய்யக்கூடிய மனிதர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக பகலில் தன்னுடைய கையை விரிக்கிறான். அப்ப அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களில் எவர் தவறு செய்துவிட்டு தவ்பா செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கக்கூடியவராக இருக்கின்றார். இந்த பயான்கள் நம்ம கேட்கும் போது நமக்கு சந்தேகம் வரும், ஏன்னா சின்ன தப்புனா பரவாயில்லை, நான் வாழ்க்கையில செய்யக்கூடாத தப்பு பண்ணிட்டேன், செய்யக்கூடாத பாவத்தை செஞ்சிட்டேன், அந்த பாவத்தை வெளியே சொல்றது கூட அசிங்கமாக இருக்கும், அப்படிப்பட்ட பாவத்தை செய்திருக்கிறேன், இதை எப்படி அல்லாஹ் மன்னிப்பான்? நம்முடைய பாவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை விட அல்லாஹ்வுடைய கருணை மிக பெரியது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்மளோட பாவம் பெருசுதான், அல்லாஹ்வுடைய கருணை அதை விட பெரியது. நம்முடைய தவறுகள் பெருசுதான், ஆனால் அல்லாஹ்வுடைய இரக்கம் அதனை விட பெரியது. அப்ப நம்ம என்ன தவறை செய்தாலும் இறைவனை நோக்கி திரும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றான். அதனால்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, உங்களை பெருமை கொள்ளக்கூடிய ஒரு நற்செயலை விட, ஒரு நல்ல செயலை செஞ்சுட்டு பெருமை அடிக்கிறீங்கன்னா அதை விட உங்களை கண்ணீர் சிந்த வைக்கக்கூடிய ஒரு பாவம் மேலானது. ஒரு மனுஷன் நன்மை செஞ்சுட்டு பெருமை அடிக்கிறதை விட அவன் பாவம் செய்து அதன் காரணத்தினால் இறைவனத்தை கண்ணீர் வடித்தார் என்றால் அது மேலானது என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், என்னுடைய அடியார்கள் யார் தெரியுமா? மானக்கேடான ஏதேனும் செயலை செய்து விடுவார்கள், தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்டாலும் கூட அல்லாஹ்வை நினைத்து பாவ மன்னிப்பு தேடுவார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் அல்லாத வேறு யார் மன்னிக்க முடியும்? உலகத்தில் வேறு யாருக்கும் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இல்லை. அல்லாஹ் ஒருத்தரோடு தான் நீங்கள் சரணடைய வேண்டியதாக இருக்கின்றது. எனவே இறைவனிடத்திலே நீங்கள் சரணடையுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, இந்த உலகத்துடைய முதல் மனிதன், இந்த உலகத்துடைய முதல் மனிதன் நம்முடைய நம்முடைய வாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவங்க சொர்க்கத்தில் இருக்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லியிருந்தான் என்னன்னா, சொர்க்கத்துல என்ன வேணா புசிங்க, எங்க வேணா போங்க, ஆனால் ஒரு குறிப்பிட்ட மரத்தை நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தான். சைத்தான் என்ன பண்றான், நேரடியாக வேறு வேறொரு வடிவத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் அவ்வாவிடத்திலும் சென்று அவருடைய மனசுல ஆசாபாசங்களை ஊட்டி அவர்களை அந்த கனியை புசிக்க செய்கின்றான்.
கனியை புசித்த காரணத்தினால் அவருடைய வெட்கத்தலங்கள் வெளிப்படுகின்றன. அவர்கள் சொர்க்கத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இது வரலாற்றுல பார்க்கிறோம், குர்ஆன்ல பார்க்கிறோம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் தவறு செஞ்சாங்க. நம்மளுடைய வாப்பா தவறு செஞ்சவங்க தான். ஆனா தவறு செய்த பிறகு அவங்க துவா கேட்கிறாங்க, ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவா, எனக்கு நாங்களே அநீதி இழைத்துக் கொண்டோம், எங்களுக்கு வேற யாரும் அநீதி இழைக்கல, எங்களுடைய நப்சின் காரணமாக நாங்களே அநீதி இழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து அருள் புரியாவிட்டால் நாங்கள் நிச்சயமாக நஷ்டமடைந்தவர்கள் ஒருவனாக மாறிவிடுவோம். இப்ப இந்த சம்பவத்தை சைத்தானோட கம்பேர் பண்ணி பாருங்க. சைத்தான் நம்மை போல மண்ணிலிருந்து படைக்கப்படாமல் அவன் என்ன பண்ணான்? அல்லாஹ் நெருப்பிலிருந்து படைத்தான். சைத்தான் மனிதர்களை படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்தான், அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான ஆவிதாக இருந்தான். அப்ப சைத்தானை ஒரு நாள் அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சு ஆதத்துக்கு சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னான். எல்லா மலக்களும் சுஜூது செய்தார்கள் சைத்தானை தவிர. ஏன் சைத்தான் மறுத்தான்? நான் மண்ணினால், நான் வந்து நெருப்பினால் படைக்கப்பட்டவர், ஆதம் மண்ணினால் படைக்கப்பட்டவர், அவருக்கு நான் அடிபணிவதா என்று பெருமை அடித்தான். உடனே அல்லாஹ் என்ன பண்றான்? அவனை மனித குலத்துடைய பகைவனாக மாற்றினான். அப்ப சைத்தானும் தவறு செஞ்சான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் தவறு செஞ்சாங்க. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செஞ்ச பிறகு தன்னுடைய தவறை நியாயப்படுத்தவில்லை, தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டார்கள். இறைவனிடத்தில் கேட்கிறாங்க, ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா, இறைவா எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்துக் கொண்டோம், நீ எங்களை மன்னித்து அருள் புரியாவிட்டால் நிச்சயமாக நஷ்டமடைந்த ஒருவனாக நான் நாங்கள் மாறிவிடுவோம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள் எப்போது தன்னை நோக்கி திரும்பி வருவார்கள் என்பதாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறான். எப்படி ஒரு பாலைவனத்தை நீங்க போறீங்க, பாலைவனத்துல ஒட்டகத்துல போய் கொண்டிருக்கும் போது உங்களுடைய அந்த கட்டுச்சாதங்கள், உங்களுடைய பொருட்கள் நீங்க தூங்கி கொண்டிருக்கும் போது காணாம போயிடுச்சு. அப்ப பாலைவனத்துல பயணத்தை நீங்க உங்களால் தொடரவே முடியாது, என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்க மீண்டும் ஒரு முறை தூங்கி விட்டு திரும்பி விழித்தால் திடீர்னு அந்த ஒட்டகம் எல்லா பயணப்பொருட்களோட இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீர்களோ அதை விட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சந்தோஷப்படுகிறான் தன்னுடைய அடியான் தன்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடும் போது. எனவே ரமளான் மாசத்துல அதிகமாக இறைவனிடத்தில் அழுது புரண்டு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி மறுமையிலே அல்லாஹ்வுடைய நிலாவை பெறக்கூடிய நல்லடியார்களாக மாற்றுவானாக.